रणगे उद्याला सोरा रामळे उडा मारताले मरमध्य गणेश गौरीय महा ओ गणेश जय नमोहा ओ गिरिराज गौय महा ओ वटवारी कृषेन महा शिवाजी नमोहा ओ साम्राज्येन महा शंकरेन महा ओ बाळा एन महा ओ भगवान एन महा ओ वस्त्रदा नंदी नमोहा ओ मांगलीया दाविंन नमो महा नाना सिद्धे परिणत भवा जय जय I love you. How are you? How are you? अजयवादे जयवशा जयवशा जयवादे जयवादे जाना देखा तो धारियों भटियों मंत्र भी न श्वास परिहार में युक्त योनियां जीवन श्वास परिहार में बहार रिहारी भी स्वागता जीवन श्वास परिहार में सर्वे जनाता

తిబోర్దే కంట్రోల్ ఉంది సత్తనలకతోనే అవే మేల తిరు కాంసిలే నా వొట్టుక రేట్ కి కర ఉంది ఏ చారది నా ఈ రోట్ల నుండి వందుకు குழந்தைக்கு வந்து காது பிரச்சனைனால வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க அப்புறம் அம்மாக்கிட்ட வந்து அழுதம் அம்மா வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் இவங்க வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க நான் வேண்டுதல் வச்சேன் இந்த மாதிரி சரி ஆயிடுச்சுன்னா நான் வந்து கோயில் கட்டுறது பணம் கொடுக்கதா சொல்லியிருந்தேன் இப்போ ஒரு லட்சத்தி ரூபாய் வந்து நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் வேணு என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சு இப்போ குழந்தைக்கு வந்து இப்போ மூணு மாதம் ஆகுது மூணு மாதமும் ஒரு நாள் கூட காது வந்து சொன்னதில்லை அதுக்கு முன்னாடி மூணு மாசமா டெய்லியும் வந்து ராவடி பண்ணிட்டு இருந்தது இப்போ வந்து ஒரு மூணு மாதம் எந்த பிரச்சினையுமே இல்லை என்னுடைய வேண்டுதலை நான் நிறைய ரொம்ப சந்தோஷம் முன்னாடி காட்டு கோவில் கட்டுறதுக்கு உதவட்டும் கோயிலுக்கு கொண்டு போய் கட்டுறதுக்கு நல்ல முறையை செலுத்துவோம் இப்போ பாதி வேலை ஆகிடுச்சி இந்த பாதி வேலை இருக்குது அது நல்ல முறையாக முடித்து தந்துருக்கும் ரொம்ப சந்தோஷம் வேலையோட படம் கண்டிப்பாக நல்ல காரியத்துக்கு போனோம் திரும்ப ரொம்ப நோக்கியமாக நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்தேன் கிட்ட வந்து சாமி கும்பிட்டே போனேன் நான் ஒரு கேஸுக்காக அது நடந்துருச்சு சொந்த சொந்தத்துக்கிட்டதான் கேஸ் போட்டு என் பக்கம் தீர்ப்பு ஆயிடுச்சு அம்மா நடத்தி கொடுத்துட்டாங்க சந்தோஷம் பார்க்க அடுத்தது நான் பார்க்க வந்துட்டுறேன் அம்மா பெங்களூர்லேருந்து வரேன் நான் நான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன் அப்போ வந்து என் பாப்பாக்கு வந்து கல்யாணம் ஆகாத இருந்துச்சு அம்மா வந்து வாக்கு கொடுத்துருந்தாங்க நான் நடத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க ஆனா அது ஆகல வேற வந்துச்சு வரோம் அப்புறம் அது அந்த கல்யாணம் நடந்துச்சு எங்கள் பாப்பாக்கு அம்மா சொன்ன மாதிரி ஆனால் பேர் இது மாற்றிக்கணும் பிரியா வேண்டாம் பிரியா தர்ஷினின்ட்டு அம்மாவே பேர் வச்சு அமுச்சாங்க எங்கள் பாப்பாக்கு அது வச்சு பிற்பாடு தான் பாப்பாக்கு வந்து வரம் வந்து கல்யாணம் இப்போ ஆயிருக்குது கல்யாணம் ஆயிடுச்சு நல்ல மாதிரி ஆயிடுச்சு இப்போ நான் ஒன்றரை வருஷமா நான் முயற்சி பண்ண வரலான்னு வர முடியல என்னால் நான் ரொம்ப முயற்சி பண்ணி டைம் பண்ணின்னு வந்திருக்கிறேன் பாப்பாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அது அம்மா வந்து நம்பிக்கையோட எனக்கு நம்பிக்கோட வந்திருக்கிறேன் அம்மா நிறைவேற்றுவாங்கன்னு வாங்கு நம்பிக்கையோடு பேர் திராவிடமணி நான் சென்னையிலேருந்து வரேன் இங்கே இங்கே கோயிலுக்கெல்லாம் போனேன் யாருமே எனக்கு இருந்து செய்வேன் பிரச்சனை கண்டுபிடிக்கவே இல்லை அம்மா கிட்ட வந்தேன் அம்மா தான் கண்டுபிடிச்சாங்க அதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்துக்கிறாங்க என் உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல திரும்ப அம்மா கிட்ட வந்துக்கிறேன் வணக்கம் என் பேர் சென்னையில் சென்னையிலேருந்து வந்திருக்கேன் அம்மா கிட்ட நான் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு வந்திருக்கேன் அம்மாவை பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் அம்மா கிட்ட வந்தால் என்னுடைய விஷயம் எல்லாமே நடக்கும் அதனால் அம்மா நான் அப்பப்போ வந்து பார்க்குறேன் அம்மா காலையில் இருந்து கும்பிடுறேன் மீண்டும் இன்னும் பிரச்சனை இருக்குது அம்மாவை காலையில் வந்து கும்பிட்டு இந்த பிரச்சனை தீருன்றதுக்காக வந்திருக்கேன் அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச காணிக்கும் கொடுத்துருக்கேன் அம்மாவும் எனக்கு எல்லாரும் நல்லதை செஞ்சுருக்காங்க இப்போ நான் வந்து சென்னையிலேருந்து ஃபஸ்ட்டு வந்தேன் என் கல்யாணத்தில் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு எனக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப சப்போர்ட் பண்ணலை எனக்கு எங்கள் அம்மா கிட்டே வந்ததுக்கு தான் எனக்கு வந்து எல்லாமே நடந்துச்சு அவங்க என்ன என்ன சொன்னாங்களோ எனக்கு அற்புதம் நடந்துச்சு யாரும் சப்போர்ட் இல்லாமல் எனக்கு அவங்க சொன்னது எல்லாமே நடந்துச்சு அதுக்கப்புறம் நான் பாப்பாக்காக இங்கே வந்திருந்தேன் பாப்பாவும் அம்மா எனக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க அதுவும் எனக்கு கிடைச்சிச்சு எல்லாமே எனக்கு அம்மாவால் தான் கிடைச்சிச்சு அம்மா இல்லைன்னா எதுவுமே எனக்கு நடந்திருக்காது இப்போ ஒரு பாப்பாக்கு ஒரு பிரச்சினா நான் அம்மா தேடி வந்திருக்கேன்

மைண்ட் வந்து ரொம்ப அன்கண்டிஷனா போயிடுமா உங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்களா அம்மா இல்லம்மா அப்பா என்ன பண்றாரு அப்பா என்ன அம்மா இல்ல இப்படி ஒரு ஏமாளியா வந்து உன்னையே நான் செஞ்சுக்கிறாங்க என்னடா அப்பா இது தப்பா செய்யலாம் இது எத்தனாவது வாரம் அடுத்த வாரம் வரத்துக்குள்ள இந்த மாற்றம் தருவோம் மூணாவது வாரம் அடுத்த வாரம் உனக்கு இது குரூப் பண்ணி தப்புறேன்

கீழ் தீராத மாதிரி இருக்கும் கொஞ்சம் கூட நோய் நல்லா அவள ரத்தத்துல போய் ஓய்வத்து போற குழப்பா குழைக்கணும் இந்த காரணத்துல கஷ்டப்பட்டு பாடுபட்டதுல இப்ப உடம்புல வீணா போகுது நல்ல வாழ்க்கை எடுத்து நல்ல வாழ்க்கை வாழ முடியாத சூழ்நிலைகள் ஆகுது எங்க போனாலும் எது போனாலும் மருத்துவம் போய் தொட்டாலும் மருத்துவத்துக்கு குணமாகல ரெண்டே ரெண்டு மருந்து தரேன் வாங்கிட்ட நாட்டு மருந்து கடையில் இருக்கும் அதுக்கு மேல வந்து நீங்க நல்லாயிருச்சு வாயிலே சொல்ல வேண்டாம் இது சச்சியம்